வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை அவதூறாக பேசி வரும் RSS சித்தாந்தம் கொண்டவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி நடத்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையின் உத்தரவின்படி வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை தேச துரோகி என பேசிய RSS சித்தாந்தம் கொண்ட தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொறுப்பாளர் எச் ராஜா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த தார்விந்தர் சிங் மார்வா ஆகிய இருவரையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டத்திற்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பண்ணவன், மாநில பொதுக்குழு ரகு, மாநில செயலாளர் ஆறுமுகம், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நஞ்சில் ஜேசு, கிருஷ்ணமூர்த்தி, குமரவேல், நாராயணமூர்த்தி, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி, நகரத் தலைவர் லலித் ஆண்டனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது ராகுல் காந்தி அமெரிக்கா சுற்றுப்பயணத்தின் போது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடன் நடந்த சந்திப்பை எச் ராஜா கொச்சைப்படுத்தி பேசுவதும் எவ்வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் விரோதமாக கருத்துக்களை கூறுவது, வகுப்புவாத வித்தியாசமான கருத்துக்களை பரப்புவது, இது மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் போன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் எச் ராஜாவை பேச்சை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் எச்சரிக்கை விடுத்து கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் குமரேசன், மாவட்ட துணைத் தலைவர் சேகர், ரஹமத்துல்லா, விவேகானந்தன், காங்கிரஸ் கட்சியின் எஸ்சி எஸ்டி பிரிவு முன்னாள் மாநில பொறுப்பாளர் ஆறுமுகம், சுப்பிரமணி, மாவட்ட கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, நகரமன்ற உறுப்பினர் விநாயகம், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் முபாரக், சேவதள மாவட்ட தலைவர் தேவராஜ், தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், நகர துணைத் தலைவர் இருதயம், முன்னாள் கவுன்சிலர் ரமேஷ், ஊடகப் பிரிவு கமலக்கண்ணன், வட்டார தலைவர் தனஞ்சயன், டாக்டர் தாசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.